பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம் ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. பழனியில் ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் ஆய்வுக்கு வந்துள்ள நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட சாலையோர வியாபாரிகள் மனு அளிக்க குவிந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு உட்பட்ட அடிவாரம் கிரிவலப்பாதை பகுதியில் ஆக்கிரமிப்பு கடைகளால் பக்தர்கள் பாதிக்கப்படுவதாக கூறி திருத்தொண்டர் சபை நிறுவனர் ராதாகிருஷ்ணன் தொடர்ந்த வழக்கில் ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டு கிரிவல பாதை அடைக்கப்பட்டு சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகள் முழுவதும் அகற்றப்பட்டு எந்தவிதமான வாகனங்களும் கிரிவல பாதையில் செல்லாத வகையில் தடுப்புகளால் அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதில் என் மண் என் உரிமை என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டு அதன் மூலம் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு தொடர்ச்சியாக இன்று பழனி கோவிலுக்கு ஆய்வுக்காக வந்த ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையிலான குழுவினர் வருகையின் போது சாலையோர வியாபாரிகள் சார்பில் என் மண் என் உரிமை குழுவினர் தேவர்சிலை முதல் தண்டபாணி நிலையம் வரை பேரணியாக வருகை தந்தனர். அப்போது போலீசார் பேரணியாக வந்தவர்களை தடுத்து நிறுத்தி நீதிபதியிடம் மனு அளிக்க பத்து பேர் மட்டும் அனுமதி வழங்கப்பட்டு தற்போது நீதிபதியிடம் கோரிக்கை மனு அளிக்கின்றனர். இதில் வருகின்ற கார்த்திகை, மார்கழி, ஐயப்ப பக்தர்கள், தை பங்குனி மாதம் போன்ற முருக பக்தர்கள் சீசனை நம்பிதான் அடுத்த ஆறு மாத கால வாழ்வாதாரத்தை நடத்தி வருவதாகவும் அடுத்து வருகின்ற சீசன் நேரத்தில் தங்களது வாழ்வாதாரத்தை நடத்திட வழிவகை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் கிரிவலம் பாதையில் உள்ள தடுப்புகளை ஒழுங்குமுறைப்படுத்தி தங்களது வாழ்வாதாரத்தை காத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை நீதிபதியிடம் வழங்கி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.